ஆமாண்ணா.
இதில் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
அண்ணா 1 10 ரூபாண்ணா.
1 100 ரூபாய் ரேட்டு ஜாஸ்தி.
5 மீன் இருக்குண்ணா. இது வந்து ஜோடி வந்து 50 ரூபா கொடுக்குற மீன் இது.
அது 6 மீன் இருக்குங்கிறீங்களா? ஓ, 6 ரூபா கொடுக்கலாம். எப்படி குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி 32 நாள் ஆச்சு குட்டி, 5500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ஃபினிஷிங்காக கொண்டு இது என்ன அந்த டிசைன் எப்படி தானே இருக்கு?
ஆமாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பக்கத்துலேயே கோழி சந்தையும் நடக்குது. இந்த கோழி சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிக பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. என்ன மாதிரி நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்போம். பாருங்க, முன்னாடியே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லேப் ஒன்று வச்சிருப்பாங்களாட்டு இருக்கு. அது என்ன ரேட் வரும்னு கேட்போம். அண்ணா வணக்கம். அண்ணா எங்கேருந்து வர்றீங்க?
வணக்கங்கண்ணா. கருத்தமட்டிங்க.
அது எங்க இருக்குண்ணா?
கருமுத்தமட்டி, தென்னம்பாளையம்.
கருமுத்தாம்பட்டி. ஓகே, கோயம்புத்தூர் போகிற வழியில். இது லேபு தானுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
மொத்தம் 3 கொண்டாந்தாங்கண்ணா.
3 கொண்டு வந்தீங்க. 2 சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
2 சேல் ஆயிருச்சுங்க.
இது மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். என்ன ரேட் வருதுண்ணா?
6500ங்க.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
37ங்க.
37 நாள் குட்டி. இன்னும் 3 நாள் இன்ஜெக்ஷன் போடணும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இது உங்கள் ஓன் ப்ரைடா?
ஓன் பிரீடுங்கண்ணா.
நீங்கள் வீட்டில் குட்டி போட்டதுனால கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகே, சரி. அவன் ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரெகுலராக கிடைக்கிறது.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை இது போடுங்க?
ஒரு வருஷத்துக்கு 2ங்கண்ணா.
ரெண்டு டைம் போடு குட்டி. இப்போ எத்தனை குட்டி போட்டுச்சு உங்களுக்கு?
ஆமாங்க. 5ங்கண்ணா.
5 குட்டி போட்டிருக்குது. இப்போ 3, மீதி 2ங்க அங்கேயே சேல்ஸ் ஆயிருக்கு.
அங்கேயே சேல் ஆயிடுச்சுங்க.
எத்தனை மேல் போட்டுருங்க?
நம்ம 2 மேலு 3 ஃபீமேலுங்கண்ணா.
Okay okay. இது ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஃபைனலாக 6 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
6 ரூபா கொடுக்கலாம். எப்படி குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கிறீங்க இதுக்கு முன்னாடி?
ஆமாம், அடிக்கடி கோழி சேவல் வாங்க வந்துட்டுருக்கேங்கண்ணா.
ஓ, அதனால இங்கே குன்னத்தூர் சந்தைக்கு வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? குன்னத்தூரில் நாய்க்குட்டி வீடியோலாம்.
பார்த்துருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஃபோன் நம்பரையும் தர விருப்பம் இருக்கா உங்களுக்கு?
தரேங்கண்ணா.
சொல்லுங்க.
8870105216.
8870105216. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஒரு குட்டி மட்டும் தான் இருக்குங்கிறீங்க.
சேவல் வேணும்னாலும் நம்மளுக்கு
ஏன்னா நம்பர் கொடுத்தாங்கன்னா
இல்லைங்கண்ணா, ரெகுலராக வருவாங்கண்ணா. தென்னம்பாளையத்தில் நம்ம நாட்டுக்கோழி கடை வச்சுருக்கோங்க.
சூப்பர் சூப்பர், கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
கட்டு சேவல் கடை வச்சுருக்கேங்க. ஆமாங்கண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
உங்கள் பேர்?
அன்புங்கண்ணா.
அன்பு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இது ஃபைனலாக என்ன ரேட் இப்போ கொடுப்பீங்க? இந்த ரேட்டு வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னா 6 ரூபானா கொடுத்துட்டு போயிருவீங்க.
6 ரூபாண்ணா கொடுத்துர்லாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம்.
ஆ.
வணக்கம் சிவா. இன்னைக்கு எவ்வளோ நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆ வணக்கங்க. இன்றைக்கி ஒரு 5 பப்பி கொண்டு வந்தேங்க.
5 கொண்டு வந்திருக்கீங்க. பக்கு தானே இது?
ஆமாம் ஆமாங்க. பக்கு இது 6000 ரூபா வருங்க.
என்ன ரேட்டு வருதுங்க? 6000 ரூபா வருது. என்ன ரேட்டு கொடுத்துருக்கிறீங்க?
ஆமாம். அவங்களுக்கு ஒரு 500 ரூவா கம்மி பண்ணி கொடுத்துருக்குங்க.
5500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
Okay okay. யார் இவங்க வாங்கியிருக்காங்களா?
அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ஈரோட்லேருந்து வந்திருக்கிறாங்க.
அக்கா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறீங்க. நாய்க்குட்டி பார்த்துட்டு வந்தீங்களா? Okay okay, super. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது 32 நாள் ஆச்சு.
32 நாள் ஆச்சு குட்டி.
ஆமாங்க ஆமாங்க.
5500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி குட்டி எவ்வளவு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு மட்டும்?
இது ஒன்று மட்டும் தான் கொண்டு வந்தாங்க.
ஒண்ணு மட்டும் தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க.
வேற குட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
வேறு டேஷு பொம்மரேன்லாம் இங்கே இருக்குங்க, பார்க்கலாம்.
அதெல்லாம் பார்க்கலாங்களா?
சரி.
இது தேசத்தானுங்க.
ஆமாம் ஆமாங்க. டேஷ் இது 34 நாள் ஆச்சு.
எத்தனை நாள் குட்டிங்க இது? 34 நாள் குட்டி. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க டேஸ் இன்னைக்கு?
டேஷ் ஒரு ஜோடி இருக்குங்க.
ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்க. இன்னொரு குட்டிங்க
இன்னொன்று இங்கே இருக்கு.
ரொம்ப சின்ன குட்டியா இருக்கு.
ரொம்ப இது அதை விட கடைசியாக போட்ட குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. என்ன ரேட்டு வருதுங்க டேஷு?
இது 3500 வருங்க.
3500. இந்த குட்டிங்க 4 ரூபா வருது.
இது 4 ரூபா வரும் மேலே.
4 மட்டும் எச்சா ஆகும், அதனால ரேட்டு ஜாஸ்தி ஆகும்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம்
அப்படியெல்லாம் இல்லைங்க, ஃபீமேல் கம்மி தான்.
ஃபீமேல், இது மேலு.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே ஓகே. அப்புறம் மேலு ஃபீமேலாம் கொஞ்சம் ரேட்டு டிஃப்ரெண்ட்.
ஆமாங்க. ஒரு 500 ரூவா கம்மியாக வரும்.
ஓகே. இந்த பொம்மேரியன் தானுங்க, இது மினியேச்சருங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆ மினி பொம்மரி 3500 ரூவா வருங்க.
இது என்ன ரேட்டு வருங்க? 3500 ரூபா. ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
3 ரூபானா கொடுத்துருவேங்க.
3 ரூபான்னு கொடுப்பீங்களா? அது கம்மியாகுமா?
அது கம்மி ஆகாது.
நீங்க குன்னத்தூருக்கு எத்தனை நாளா நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வர்றீங்க?
நான் ஒரு 3-4 மாதமாக வந்துட்டுருக்கேங்க.
3-4 மாசமா கொண்டு வந்துருக்கீங்க. இங்க வந்தா விற்பனை நல்லா ஆகுதா உங்களுக்கு?
நிறைய பேர் வர்றாங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போறாங்க. இன்னொரு குட்டி இருக்க மாதிரி இருக்குங்களா?
இன்னும் டாபர் மேன் இருக்குங்க.
அது எடுங்க பார்க்கலாம். இது எத்தனை நாள் குட்டிங்க? டாபர்மேன் 40 நாளான குட்டி.
இது 40 நாள் ஆச்சுங்க.
ஓகே. வால்ல நீங்களே கட் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க.
இது எப்படிங்க லப்பர் போட்டு விட்டுருவீங்களா எப்படி?
இல்லைங்க, அது கட்டுறதுக்கு கட்டரும் போட்டுக்கலாம், லப்பர் பேண்ட் வேணாலும்.
போட்டு கட் பண்ணி விட்டுருவீங்க. இது எத்தனை 40 நாளான குட்டி?
ஆமாம் ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாம் ஆமாம். இது 8 ரூபா.
8 ரூபா வருது. ஃபைனலாக ஒரு 7 ரூபா கொடுத்துருவீங்களா?
ஆ கொடுத்துடலாங்க.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இங்கே 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல, வச்சுருக்கேங்க.
ஆ சரி. இந்த குட்டியில என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டாங்க? அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இது ஒருத்தர் 3000 ரூபாய்க்கு கேட்டார்.
ஆ
இவர் வந்து ஜோடியாக கேட்டிருக்கிறாரு.
ஜோடியா கேட்டிருக்க ரெண்டுமே.
ஆமாங்க.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? நம்பியூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. ஓகே. ஜோடியா கேட்டா கொடுத்துட வேண்டியதானுங்க.
அவர் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கேட்குறாரு.
ரேட்டுக்கு என்ன ரேட்டு கேட்குறாருங்க?
ஒரு 5000 ரூபாய்க்கு கேட்குறாரு ஜோடி.
நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க?
நான் ஒரு 6500னா கூட கொடுக்கலாங்க.
ஒரு 6500னா 1500 ரூபா கம்மியா வருதா?
ஆமாங்க ஆமாம்.
ஓகே. இது ரெண்டு ஜோடியா. சரி, அனுசரிச்சு பேசி கொடுத்துட வேண்டியதானுங்க. வீடியோ பார்த்து வந்திருக்கிறாங்க.
அதான் பேசிகிட்டு இருக்கேங்க, பேசிகிட்டு இருக்கேங்க,
லோ இருக்குங்களா?
பேசிகிட்டு இருக்கேங்க.
சரி. அந்த ஃபைனலா இந்த பொம்மேரியன் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இது 3 ரூபா தாங்க ஃபைனல்.
3 ரூபா. அது கம்மி பண்ண மாட்டீங்க.
அது கம்மி ஆகாது.
ஒரே ஒரு பொம்மேரியன் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க நம்பர் சொல்லுங்க.
சரி. 6382413509.
நாங்க டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகே சரிங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா பூண்டி திருமுருகன் பூண்டியிலிருந்து ஒருத்தர் வருவார், நம்ம நண்பர். இவர் ரெகுலராக நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருப்பாரு. இன்னைக்கு என்ன குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் அறிமுகப்படுத்திக்க, நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு சொல்லிருங்க.
சுந்தரராஜன், திருமுருகன் பூண்டியில இருந்து வரேங்க.
சுந்தரராஜன், திருமுருகன் பூண்டியிலிருந்து வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க.
வரோம்.
இன்னைக்கு எத்தனை நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க? என்ன ரக நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு 3 குட்டி கொண்டு வந்திருக்கேங்க.
3 குட்டி.
இது வந்து டேஷ் உண்டு, கலர் வேறு ப்ரௌன்.
கேசோன்லேயே கலர் வேற, அங்க வந்து கருப்பு கலர்ல பார்த்தோம்.
இது வந்து ப்ரௌன் அண்ட் பிளாக்கு.
சரி, இது ரெண்டு ஒரிஜினல் தானுங்க.
ஒரிஜினல் தாங்க. மதர் ஃபாதர் ரெண்டுமே பேப்பரு. மதர் ஃபாதர் வேணாவும் பிக்சர் அனுப்பிச்சி விடலாம், பார்த்து கொடுங்க.
பார்த்து கூட வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பர், ஆல்மோஸ்ட் சொன்னீங்க. ஆனா இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
எல்லா வகையான குட்டியும் கிடைக்குங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வகையான குட்டிகள் கிடைக்கும்.
Super super. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வகையான குட்டிகள் விற்பனை கிடைக்கின்னு இருக்கிறீங்க. சரி, இது என்ன ரேட்டு வருண்ணா?
இது வந்து கடுவும் வந்து 5000 ரூபா ஃபைனலுங்க. மேலு ஃபீமேல் வந்து 4000 ஃபைனல்.
அப்படியா? ஃபைனலா இந்த ரேட்டு கொடுக்குறேன்.
ஆமாம், இந்த ரேட்டு இல்லைங்க, வாய்ப்பு இல்லை.
இன்னும் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா? சரி, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 26 நாள் ஆச்சுங்க.
24. ரெண்டு ஒரே ஜோடிங்களா?
ரெண்டு ஒரே பேரு, ஒரே தாய் குட்டி.
ஒரு தான், ஒரே தாய் குட்டி. ஓகே, அந்த தாய் கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
தாய் இப்போ ஃபாதர் ரெண்டுமே பார்த்து வாங்கிக்கலாம்.
ரெண்டுமே பார்த்து வாங்கிக்கலாம். இன்னும் இன்னொரு குட்டி இருக்குன்னீங்களா?
அது வந்து கிரேடனுங்க.
கிரேட் அனிமா காட்டுங்கண்ணா, காட்டுங்கண்ணா.
ஆமாம்,
சூப்பர்ண்ணா, நல்லா அற்புதமா இருக்க மாட்டேங்குது நாய்.
ஆமாம்
நல்லா பின்சிக்காக கொண்டு. இது என்ன அந்த டிசைன் எப்படி தானே இருக்குங்க?
ஆமாம் ஆமாம், கலர் அதாங்க.
கலரே எப்படி தான்? ஓகே, கீழே விடுங்கண்ணா பார்க்கலாம். ஓகே, நான் கையில் எடுத்துங்க எடுத்துங்க. உணவுல எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்கண்ணா?
அண்ணா
இதுக்கு உணவுல என்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
இது வந்து தயிர் சாப்பாடு தான் கொடுப்போம் இப்போத்துக்கு.
தயிர் சாப்பாடு தான்.
இனிஷியல் வந்து தயிர் சாப்பாடு, அப்புறம் டாக் ஃபுட்டு.
தயிர் சாப்பாடு இதுக்கு
தயிர் சாப்பாடு டாக் ஃபுட்டு கொடுப்போம்.
பெருசானாலும் தயிர் சாப்பாடு தான் கொடுக்கணுங்களா?
எடுத்துட்டு ஃபஸ்ட்டு 2-3 நாள் தயிர் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து டாக் ஃபுட்டு என்ன வேணுமோ அதை கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது வந்து 9000 வருதுங்க.
9000, அது 9000 ரூபா வருதுங்கிறீங்க.
9000 ரூபா.
சரி, ஃபைனலாக ஒரு 8 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
8 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
இது வரைக்கும் ஒன்றும் கேட்கலண்ணா.
அந்த டேஷன்
டேஷ் வந்து கேட்டிருக்காங்க, ஆனால் ப்ரைஸ் செட் ஆகலைங்க.
நீங்க குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமாக வந்துட்டுருக்கேன்.
3-4 மாசம் வந்து. விற்பனையில இங்க நல்லா இருக்குங்களா?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, சூப்பர், அற்புதமா சொன்னீங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல.
என்கொயரி நல்லா இருக்கு, என்கொயரி நல்லா இருக்கு சேனல் மூலியமா.
சேனல் மூலியமா, நம்ம சேனல் மூலியமா உங்களுக்கு வரவேற்பு நல்லா இருக்குன்றீங்க.
ஆமாம், வரவேற்பு நல்லா இருக்கு.
ஓகே ஓகே அண்ணா, உங்க கான்டாக்ட் பண்றதுக்கு ரெகுலரா கொடுக்குற நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரட்டா?
அதே போட்டுருங்க.
உங்க நம்பர் என்கிட்ட இருக்கு, அந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம்.
ஆ அதே போட்டுருங்க.
ஓகே ஓகே. இது ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இன்னொரு ரேட்டு சொல்லுங்க.
ஃபைனலாக 8 ரூபானா கொடுத்துடலாம்.
8 ரூபான்னு கொடுத்துடலீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கிடைக்குன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
இது எல்லா வகையான குட்டியும் கிடைக்கும்.
இன்னும் ஒரு 4 நேம் சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு வாரம் டாபர்மேன் கிடைக்கும், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, இது வந்து ரெகுலராகவே கிடைக்கும்.
ஆ ஆ ம்
அது இல்லாத வந்து என்னென்ன பப்பீஸ் கிடைக்குதோ அது எதுங்க கோம்பை ஒரிஜினல் இருக்குது,
இது ரெகுலர் தான். இப்போ கோம்பை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை. கோம்பை நாய்க்குட்டி இல்லை, நிறைய பேர் கிடைக்கிறதுன்னு கமெண்ட் பண்றாங்க. உங்கள்கிட்ட ஒரிஜினல் கிடைக்குமா?
ஒரிஜினல் தான் கிடைக்கும்.
ஒரிஜினல் தான் கிடைக்கும். கோம்பை எந்த ஊர் ஸ்பெஷல்?
ரேராக தான் கிடைக்குங்க, ரேராக தான் கிடைக்கும். அது அது வந்து உங்களுக்கு ராஜபாளையம், தேனி, அப்புறம் திருநெல்வேலி சைடு,
இல்ல, கோம்பை வந்து எந்த ஊருக்கு தேர்ந்து? தேனி. அந்த லைன், அந்த மாதிரி லைன்ல இருந்து கிடைக்கும்.
அப்புறம் இங்கே சத்தியமங்கலத்தில் கூட இருக்குது.
கரெக்ட். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. போது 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 போது. பார்த்தீங்கன்னா அழகழகான இந்த ஃபேன்சி கோழி நிறைய பேர் நம்ம ஊர்களில் வித்துட்டு வருவாங்க. இப்போ குன்னத்தூர்லேயே கொண்டு வந்து விற்க ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்கன்னா மீன், இந்த ஃபேன்சி மீன், இதை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபார்ம்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க பெட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. வணக்கம், உங்க பெட்ஸ் நேமு, உங்க எங்க இருக்கிறீங்க, அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. அண்ணா டிஎன் பெட்ஸ்ண்ணா, திருப்பூர்ண்ணா.
டிஎன் பெட்ஸ் திருப்பூர்ல இருக்கிறீங்க.
ஆமாண்ணா, திருப்பூர்ண்ணா.
திருப்பூர்ல எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க?
அண்ணா ராயபுரத்தில் ஒரு கடை இருக்குண்ணா, வாவிப்பாளையத்தில் ஒரு கடை இருக்குண்ணா.
சரி, அப்படியே கையில் வச்சிருப்பீங்களா இருக்கு.
ஆமாண்ணா.
இதில் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
அண்ணா ஒன்று 10 ரூபாண்ணா.
ஒன்று 10 ரூபா, ஜோடி 20 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
சரி, இந்த மீனை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. என்னென்ன மீன்கள் இருக்கு?
நம்மக்கிட்ட கப்பீஸ் இருக்குண்ணா, மாலி இருக்குது, விடோ எல்.
கப்பீஸ்னா எதுங்க அது?
ஆனால் இப்போதைக்கு கப்பீஸ் ஸ்டாக் ஒன்றும் இல்லை, மற்ற மீன்லாம் ஸ்டாக் இருக்குண்ணா.
சரி, இதெல்லாம் என்ன மீனுங்க?
நான் விடோண்ணா, டைகர் பார்பு, கௌரானா கோல்டுங்கண்ணா.
விடோ. ஆ ஓகே. ஆ,
இது கௌராலே அடல்ட்ண்ணா, நல்ல அடல்ட்டு.
கவுடோலி அடட்டு.
அடல்ட்டுங்கண்ணா. ஆமாம் அண்ணா, என்னங்கண்ணா ஒரு அரை சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் பெருசாகுண்ணா.
இதில் பெருசாக இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லை இப்படியே தான் இருக்குமா? அவ்வளோதான்.
ஏன்னா நம்ம டேங்க்கில் தான் விட போகிறோம், அழகுக்கு தாண்ணா.
இது அழகுக்காக வளர்த்துறது. ஓகே ஓகே சரி. இதில் என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 30 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
30 ரூபா. எது 30 ரூபாய்ங்க?
இது 30 ரூபாண்ணா ஜோடி. 20.
ஓ, ஜோடி 30 ரூபா. ஆ,
ஒரு கவராக எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சேர்ந்தே வரும்.
Okay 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 okay. இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் அப்படியே கவர் எடுத்திங்கன்னா 60 ரூபா 80 ரூபா அந்த மாதிரி வரும்ண்ணா.
அதில் எத்தனை மீன் இருக்குங்க?
நான் 5-6 இருக்குண்ணா, எச்சாவே இருக்குண்ணா உங்களுக்கு.
5-6 இருக்கு. ஓகே ஓகே சரி. இதில்
இதில் 5 மீன் நான் 100 ரூபாண்ணா.
100 ரூபா. என்னங்க இது மட்டும் 100 ரூபாய் ரேட்டு ஜாஸ்தி?
5 மீன் இருக்குண்ணா. இது வந்து ஜோடி வந்து 50 ரூபா கொடுக்குற மீன் இது.
அதில் 6 மீன் இருக்குங்கிறீங்களா? ஓ, ஜோடி 50 ரூபாய்க்கு கொடுக்குற மீன்.
ஆ ஒவ்வொரு இது 3 மீன் 50 ரூபாண்ணா.
இது இல்லைங்க. சரி, இதில் எப்படி அழகுக்காக வளர்த்துறது? இதில் ஸ்பெஷல் இருக்கா? இந்த மீனை பார்த்தா நம்மளுக்கு அழகுக்காக.
அழகுக்காக வளர்த்துறதாண்ணா, அழகுக்காக வளர்த்துறதாண்ணா.
இதனால என்ன பெனிஃபிட்டு?
அழகு நம்மளுக்கு வந்து டென்ஷன் ரிலாக்ஸாக இருக்கணும்.
சும்மா அழகுக்கு அவ்வளோதான். இல்லை, இதை பார்க்கும்போது ரிலாக்ஸ் ஆகும்.
ஆ ஆமாம்.
அதனால இதை வாங்கி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்களா?
ஆ பரவாயில்லண்ணா, வாங்குறாங்க.
இங்கே வந்து இதை ஃபஸ்ட்டாக வரீங்களா?
அண்ணா இது ரெண்டாவது வாரம் வரண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா விற்பனை எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆமாண்ணா. பரவாயில்ல, இப்போ தான் வச்சுருக்கோங்கண்ணா. போக போ.
இப்போ தான் வச்சிருக்கீங்க. ஏன்னா ஏற்கனவே ஆப்போசிட்ல இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்களையும் தாண்டி உங்களுக்கு விற்பனை ஆகுதா?
ஆமாங்கண்ணா, பரவாயில்லைங்கண்ணா. அவர் வேறு வெரைட்டி போடுறா, நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஓகே சரி ஓகே. இந்த மாதிரி வேணா உங்களை மற்ற டைமில் கான்டாக்ட் பண்ண முடியும்ல?
எல்லா டைமும் பண்ணலாண்ணா.
அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க டிஸ்பிளேல.
99ண்ணா 44 14 14ண்ணா.
99441214. ஆ, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
145930ண்ணா. ஆமாண்ணா,
வேணாலும் வாங்கிக்கலாம், மொத்தமாக வேணாலும் நீங்கள்.
எல்லாமே பண்ணி தரலாண்ணா.
சரி, நேராக
எந்த ஊருக்கு கேட்க அந்த ஊருக்கு பஸ் வச்சுக்கலாம். எல்லாம் வாஸ்து மீன் எல்லா மீனும் இருக்குண்ணா.
பஸ்ஸில் வச்சு விட்ருவீங்களா? உங்கள் பெட்ஸில் வேறு என்ன ஸ்பெஷல்?
ஆனால் கேட் பண்ணுறோம், டாக் பண்ணுறோம், பேர்ட்ஸு டேங்க்குண்ணா.
ஆ, இல்லை டேங்கில் பண்ணிட்டு இருப்பீங்களா? அது ஒரு டேங்க் எடுங்க. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஆனால் 350 கொடுக்குறேண்ணா.
350, 350 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
இதுங்க அந்த பவுல்?
பவுல் உங்களுக்கு அது 80ண்ணா.
இது 80 ரூபா தானா?
ஆ
Okay okay okay. அதுங்க 60 ரூபா.
அண்ணா அது 60ண்ணா.
சரி, இதில் எப்படி பாதுகாப்பாக அங்கேருந்து கொண்டு வந்துடுறீங்க?
அதெல்லாம் பண்ணி தந்துடலாம்ண்ணா.
ஆ சரி. இப்போ இந்த வெளியூருக்கு அனுப்பினா பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருவீங்களா?
பஸ் அதெல்லாம் பண்ணி தந்துடலாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த மீன் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருளுமே என்கிட்ட விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இன்னொரு டைம் கொடுத்துருங்க. 99. ஆ
9944145930ண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா,
வேணா நாங்கள் டிஸ்பிளேல உங்கள் நம்பர் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகேண்ணா, ஓகேங்கண்ணா.
நீங்கள் வாரம் வாரம் குன்னத்தூர் வந்துடுறீங்க.
வார வாரம் வரண்ணா, கன்ஃபார்ம்ண்ணா.
கண்டிப்பாக வந்துடுவீங்களா? ஏன்னா வீடியோ போட்டு அடுத்த வாரம் வர்றவங்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக வரலாண்ணா.
ஓகே ஓகே. குன்னத்தூர் கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க. நிறைய மீன்கள் அழகழகாக கொண்டு வந்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது. இது கோழி சந்தை, அந்த பக்கம் ஆட்டு சந்தை நடக்குது. அதுவும் இல்லாமல் காய்கறி சந்தை. இங்கே ஒரே இடத்துல 3 சந்தை நடக்குது. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் இங்கே பாருங்க, நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.